பாவம் என்ற பகுதியை பாருங்கள் அல்லாஹ் தாலா பொதுவாக மனிதனை பொறுத்த வரைக்கும் ஷைத்தான் மிகப்பெரிய எதிரி என்பதை நம்ம புரிஞ்சு வச்சுக்கிறோம் ஆனால் பாவம் செய்யக்கூடிய மனிதனுடைய மனோநிலையை ஷைத்தான் எப்படி மாற்றி வைத்திருக்கிறான் பாருங்க அதற்கு நான் வந்து இது ஒரு வெளியே உதாரணம் என்று சொன்னாலும் கூட இது ஒரு மிக நேரடியாக தொடர்புபடாத உதாரணமாக இருந்தாலும் கூட நான் இதை சொல்லிக் கொள்கிறேன் இந்த நம உதாரணம் அதாவது மனிதன் எப்படி எப்படியெல்லாம் தவறு விடுகிறான் என்பதற்கு இப்ப ரமதான் வருகிற நேரத்தில் இந்த சினிமா பார்த்து கண்டிருந்தவங்க பாட்டு கேட்டு கொண்டிருந்தவர்கள் அல்லது தவறான வாழ்க்கையில் ஈடுபட்டு கொண்டிருந்தவர்கள் எல்லாம் நிறைய உணர்வு பெறக்கூடிய மக்களாக இருந்தார்கள் எப்படி தெரியுமா நம்ம சினிமா பார்க்க கூடாது அது கூடாது என்று கன்ஃபார்ம் தானே அது கூடாது பாட்டு கேட்க கூடாது நம்ம வந்து இந்த மாதிரி வேலைகளை ஈடுபடவே கூடாது ரமதான் வந்துட்டு அப்படின்னு இருக்க கட்டி முடிவெடுத்தார்கள் இது பார்க்காம கேட்காம வைக்கிறாங்களே அல்லாஹ் சொல்ற மாதிரி ஆதம் அலை இஸ்லாத்துக்கு சொல்ற மாதிரி வலம் நஜித் லஹூ அஸ்மா அவங்கள்ட்ட பெரிய ஒரு அசுமரிக்கலே அவங்கள்ட்ட உணர்வுல சேர்த்தா உண்டு போட்டா நீ கட்டுறதுக்கு ஒண்ணுமே இல்லை நீ பாட்டு பா கேட்கறியா இல்ல படம் பாக்குறியா இல்ல ஒழுக்க கேடான வேலைக்குதான் இல்ல என்ன பெரிய முடிவு எடுக்க நீ ஒண்ணு சும்மா நம்மளால வர மாதிரி வர வேண்டியதா அவங்க கொஞ்சம் இபாதத்தை செய்யணும் மட்டும் மட்டும் முடிவு எடுத்தாங்க அவ்வளவுதான் ஆனால் சுபகானல்ல பாவிகள் என்று இந்த சமுதாயத்துல பகிரங்கமாக விளங்கியவர்களுடைய வணக்கமும் இந்த ரமலான்ல வணக்கசாலிகள் என்று கருதப்பட்டவர்களுடைய வணக்கத்தை ஒப்பிட்டு பாருங்க அவங்கதான் கூடைக்கிறாங்க யாரு யார் பாவத்தில் இருந்து கொண்டிருந்தார்களோ அவங்க பாவம் செய்யறாங்க அவங்களோட உள்ளத்துக்கு தெரியும் அதனால் அதை விட்டு மிக ஆர்வமாக இதில் ஈடுபட்டார்கள் இந்த ஏற்கனவே இந்த பகிரங்கமாக வெளிப்படையாக தெரியக்கூடிய பாவங்களை செய்யாமல் இருந்தாங்களே அவங்க வந்து நுழைகிற நேரத்தில் பெரிய ஒரு முயற்சி என்ன செய்யல அதில் எடுக்கல ரமலான் போச்சு அதோட ஏன் அவங்க தொழுக நோம் இது நம்ம இதுல தானே கவனம் எடுக்க ஏற்கனவே அஞ்சு நேரம் தொழுகிறாங்க ஏற்கனவே பழைய பாதித்து செய்யறாங்க அதனால அவர்கிட்ட பெரிய ஒரு முயற்சி இருக்கல செய்தான் வேகமாக கொண்டு போயிட்டேன் இதுல சோர்வுல சோர்வுல வேகமாக கொண்டு போயிட்டு நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் நான் இதை எதுக்கு சொல்ல வருகிறேன் தெரியுமா பாவங்களில் மனிதனுடைய சிந்தனை போக்கு மனிதனுடைய அணுகுமுறை ஒரு மாதிரி இருக்கும் சைத்தானுடைய அணுகுமுறை என்ன செய்யும் ஒரு மாதிரி இருக்கும் சைத்தான் கட்டைசி நிமிஷம் வரை அது அப்படியே கொண்டு போவான் இன்றைக்கு நிறைய பேருடைய மனங்கள் என்ன தெரியுமா பாவம் செய்யக்கூடிய மனிதர்கள் அதை பார்க்கலாம் தௌபா செய்யும் வரைக்கும் நான் மவுத்தாக மாட்டேன் தௌபா செய்யும் வரைக்கும் நான் மவுத்தாக மாட்டேன் நிறைய பேருடைய நல்லெண்ணம் நிறைய பேருடைய நல்லெண்ண பார்த்தீங்கன்னா நான் கடன் கொடுக்கும் வரைக்கும் நான் மவுத்தாக மாட்டேன் குடும்ப பொறுப்புள்ள பொறுப்புகள் முடியும் வரைக்கும் நான் மவுத்தாக மாட்டேன் பெரும்பாலும் அவருடைய உள்ள என்னது பெரும்பாலும் நான் மரணிக்க மாட்டேன் என்ற மதிப்போடு வாழ்ந்து கொண்டிருப்பதை நம்ம என்ன செய்ய பார்க்கிறோம் அதை பற்றி அவன் எந்த முடிவும் எடுப்பதில்லை அதை எடுத்து யோசிச்சு இப்படித்தானா அப்படின்னு யோசிப்பதில்லை சாதிப்படுமா மரணிச்சாரு கொல்லப்பட்டாரு அதுபோல முஸ்அபிபின் உமைர் கொல்லப்பட்டார் ஹம்சார் ரத்தியுள்ள கொல்லப்பட்டார் நபிமார்கள் கொல்லப்பட்டார்கள் இதைவிட நான் இந்த சமுதாயத்துக்கு அல்லா முக்கியமாக கருதுவானா கருத மாட்டான் ஆனால் மனிதனை பொறுத்த வரைக்கும் இந்த அனுமானங்களை பற்றி எதுவுமே யோசிப்பதில்லை மனிதன் தன்னை தானே ஏமாற்றிக் கொள்கின்ற அமைப்பில் கொண்டு போதை பார்க்கலாம் அல்ல இதற்கு குர்வானில் எப்படி சொல்றான்டா அமானி அப்படின்றா அல்ல குர்வான் வைக்க குர்வானில் சொல்லக்கூடிய பேர் என்ன அமானி என்றா தவறான யூகங்கள் தவறான எண்ணங்கள் தவறான யூகங்கள் என்ன செய்யலாம் சொல்லலாம் நினைச்சு நினைச்சு போறான் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறா பாருங்க அதாவது சூரத்துல் பக்ராவிலே இந்த வசனத்தை நீங்கள் பார்க்கலாம் எப்படி என்று சொன்னால் அமானி குமுல் அமானி உங்களை வீணான யூகங்கள் வீணான கற்பனைகள் வீணான எண்ணங்கள் உங்களை ஏமாற்றி விட்டன உங்களை ஏமாற்றி விட்டன ஹத்தா ஜா அம்ருல்லா அல்லாவுடைய கட்டளை வருகின்ற வரைக்கும் அப்படியே ஏமாற்றி கொண்டு போய்விட்டன வகர்ற கும்பில்லாகில் கரூர் சைத்தான் உங்களை அல்லாஹுவை விட்டும் திசை திருப்பி விட்டான் அல்லாஹால சொல்றான் அதுக்கு அல்லாஹ் சொன்ன சொல்ல என்ன தெரியுமா அமானி அன்புள்ள சகோதரர்களே ஒரு அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய எல்லா சொல்லையும் ஒரே மாதிரி அணுகிவிட வேண்டாம் அல்லாஹு தாலா என்ன என்ன கிடைக்கைகள் எல்லாம் பிரிச்சு பேசுறான் ஒரு பாருங்க ஒபஷிரில் முஹ்பிதீன் அல்லாஹு தாலா சொல்றான் முஹ்பிதீன்களுக்கு நல்ல நன்மாராயம் சொல்லுங்கள் ஒரு ஆள்ல சொல்றான்

இறைவனிடத்தில் எது நீதியோ அது மட்டும்தான் என்ன செய்யும் எடுபடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே பாவங்களில் மனிதன் கற்பனை பண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய கொண்டிருக்கக்கூடிய மதிப்பீடுகள் வேறு வட்டி சொல்கிறேன் போன்ற பல விஷயங்கள் சில விஷயங்கள் உங்களோடு தனிப்பட்ட பாவங்களாக அமைந்துவிடும் அது இறைவனுக்கு உங்களுக்கு இடையில் என்று கொண்டு போய்விடும் உதாரணமாக ஒரு தவறான மதிப்பீட்டுக்கு தனிப்பட்ட ரீதியான விஷயங்கள் மனிதர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால் இறைவனோடு தொடர்பு என்ன செஞ்சிடும் மோசமான தொடர்பாக பாவமுடைய தொடர்பாக அமைஞ்சு கண்டிருக்கும் மனிதர்கள் உள்ள தொடர்பு அழகாக இருந்து கண்டிருக்கும் பெரும் தவறுகளை செய்திருக்கிறார் என்ன நினைக்கிறார் இறைவனுக்கு மத்தியில் உள்ள தவறு இது இங்குள்ள தவறு ஆனால் யாரெல்லாம் தனக்கும் இறைவனுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பை சீர் செய்து கொள்ளவில்லையோ அவருக்கும் மக்களுக்கும் உள்ள தொடர்பு விடும் அவருக்கும் மக்களுக்கும் இடையில தொடர்பு என்ன செஞ்சிடும் கட்டிவிடும் நீங்க யாரெல்லாம் நல்லவர்களாக நம்பிக்கை உள்ளவர்களாக அன்புள்ளவர்களாக நினைக்கிறீர்களோ எந்த பிரச்சனையை நடக்காமல் பகைமை உண்டாகும் நடக்காமல் என்ன செய்யும் பகைமை உண்டாகும் காரணம் சல்லாஹுல்லம் சொன்னார்கள் ஒரு அடியானை அல்லாஹு தாலா விரும்பிவிட்டால் அந்த செய்தியை மலக்குமார்களுக்கு சொல்வார் மலக்குமார்கள் இந்த உலகத்தில் என்ன செய்வார்கள் அந்த செய்தியை சொல்வார்கள் நான் இந்த அடியானை விரும்புகிறேன் நீங்களும் விரும்புங்கள் என்று சொல்லப்படும் மக்களும் விரும்ப ஆரம்பிப்பார்கள் மக்களும் விரும்ப ஆரம்பிப்பார்கள் அல்லாஹ் பகைத்து விட்டால் பகைமை உலகத்திலே வைக்கப்படும் மக்களும் பகைக்க ஆரம்பிப்பார்கள் அன்புள்ள சகோதரர் இது யாருக்கு புரியும் ஈமானோடு சிந்திக்க கூடியவருக்கு மட்டும்தான் என்ன செய்யும் அது புரியும் இல்லாதவர்களுக்கு அவங்களோட கணக்கு மட்டும்தான் இல்லாதவர்களுக்கு அவரது கணக்கு மட்டும்தான் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே அடுத்ததாக நீங்க பாருங்க சூரத்து நஜிம்ல அல்லாஹு சொல்கிறான் அம்லில் இன்சானிமா தமன்னா அல்லது மனிதன் எதையெல்லாம் கற்பனை பண்றானோ எதையெல்லாம் யூகிச்சு வைக்கிறானோ அதெல்லாம் அவனுக்கு கிடைக்கும் அவனுக்கு கிடைக்கும் நினைக்கிறீங்களா அன்புள்ள சகோதரர்களை ஒன்று பாவம் அல்லா ஊத்தால நம்மளோட நல்லா தான் நினைக்கிறது மட்டும் எங்களை மன்னிச்சிடாரு நம்ம வந்து தமண்ணி என்றதுதான் நம்ம செய்யறதெல்லாம் செய்யறது செய்யற தவறெல்லாம் செய்யறது அல்லாவ நம்மளுக்கு சார்பாகவே நினைக்கிறது அல்லாவ நம்மளுக்கு சார்பாக நினைப்பதற்கிறது அம்ளில் இன்சானிமா தமன்னா மனிதனுக்கு அவன் கற்பனை பண்ணக்கூடிய யூகிக்கக்கூடிய எல்லாம் கிடைக்கும் என்று அவன் எண்ணிக்கொண்டானான் ஒரு நாள் கிடையாது ஒரு நாள் இறைவன் என்ன செய்வான் நீதியாகவே நிற்பான் அப்பல் முஸ்லிம் மீன் கல் முஜிறி அதாவது நாங்கள் முஸ்லிம்களை குற்றவாளிகள் போன்று ஆக்கிவிடுவோம் என்று அவர்கள் நினைக்கிறார்களா என்று அல்லாஹுத்தாலா கேட்கிறான் மாலக்கும் கைபத்தாக்கும் முடி என்ன தீர்ப்பு இது நீங்க என்ன மாதிரி தீர்மானிக்கிறீங்கன்னு அல்லாஹுதாலா கேட்கிறான் எனவே அன்புள்ள சகோதரர்களே நான் இங்கே சொல்ல வரக்கூடிய ஒரு செய்தி என்ன தெரியுமா பாவங்களை பற்றி நம்மளுக்கு நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது பாவங்களை பற்றி நம்மளுக்கு நிறைய எச்சரிக்கப்பட்டிருக்கிறது பாவங்களுடைய விபரீதங்கள் எங்களுக்கு நிறைய தெரியும் ஆனால் இருந்தும் நாங்கள் பாவங்களை தொடர்ந்து செய்வதற்கு உள்ளத்திலே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சில வீணான கற்பனைகள் காரணம் அதைத்தான் நான் இங்கே பேசுகிறேன் இந்த மதிப்பீடுகளை கொஞ்சம் மீட்டி பாருங்கள் நான் பாவம் செய்வதற்கு என் மனது எதை என்ன ஓட்டங்களில் நியாயப்படுத்திக் கொண்டிருக்கிறது நான் அப்படியே எதனால் போய்க் கொண்டிருக்கிறேன் ஏன் அதை பற்றி நான் யோசிப்பதில்லை அன்புள்ள சகோதரர்களை இதை மட்டும் நீங்கள் யோசித்து பாருங்கள் உங்களுக்கு பல விஷயங்கள் உள்ளத்திலே தொடர்படும் அதற்கெல்லாம் பெயராக முதலாவது அமானி என்று பேர் வைத்துக் கொள்ளுங்கள் தவறான மதிப்பீட்டுக்கெல்லாம் என்ன பேர் வைங்க பாவத்துடைய விஷயத்தில் அமானி வீணான கற்பனைகள் இதில் நான் எப்படி முடிவெடுக்கணும் அல்ல என்ன சொல்றான்னு மட்டும் முடிவெடுத்து நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் நிறைய பாவங்களில் நீங்கள் உடனடியாக நீங்கள் விடுதலை பெற வேண்டிய ஒரு மனோநிலைக்கு நீங்கள் வருவீர்கள் இது பாவங்கள் சம்பந்தமாக நாங்கள் செய்ய வேண்டிய மதிப்பீடு என்பதனால் என்ன செய்கிறேன் இதை நான் சொல்லிக்காட்டுகிறேன் காட்டுகிறேன்